Hey hello, welcome and வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கார சட்னி. இந்த மெத்தடில் கார சட்னி செஞ்சீங்க அப்படின்னா எத்தனை இட்லி தோசை சாப்பிட்றோம் நம்மளுக்கே தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க அந்த கார சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்தி அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். எண்ணெய் நல்லா சூடேறவும் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிடலாம். வெள்ளை எள்ளுக்கு பதில் நம்ம கருப்பு எள்ளு சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கிடலாம். ஆனால் அந்த சட்னியினுடைய நிறம் கொஞ்சம் மாறுபடும், அவ்வளவுதான். இதை தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு ரெண்டையும் நல்லா நிறம் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு பத்து பூண்டு பற்களை நம்ம தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கிடலாம். இப்போ இது கூடயே பத்து வரமிளகா சேர்த்துக்கோங்க. நீங்க உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தலை நீங்க கூட்டி குறைச்சி சேர்த்துக்கிடலாம். காஷ்மீரி சில்லி போட்டீங்க அப்படின்னா நல்லா கலர் கொடுக்கும், அந்த அளவுக்கு காரம் இருக்காது. நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ற வத்தல் நீங்க சேர்த்தீங்கன்னா நல்லா கார சாரமா இருக்கும். அதுக்கு தகுந்தபடி நீங்க கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. வத்தலையும் இந்த அளவுக்கு நிறம் மாறுற வரைக்கும் தீயை கம்மி பண்ணி வச்சு வறுத்ததுக்கு அப்புறமா இதுல ரெண்டு பல்லாரியை சேர்த்துக்கோங்க. சும்மா ரஃப்பாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த பல்லாரியும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதனுடைய நிறம் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதாவது ப்ரௌன் கலரில் மாற வேண்டாம், நல்லா சாஃப்டாக பிங்க் கலரில் வதங்கி வரும் பாருங்க, அது வரைக்கும் வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு பத்து தேங்காய் சில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தேங்காய் பூ போடுறதா இருந்தால் ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதை மாதிரி பல்பல்லாக கட் பண்ணி போட்டீங்க அப்படின்னா அந்த பின்னாடி ப்ரௌன் கலரில் தோல் இருக்கும் பாருங்க, அதை நீக்கிக்கோங்க. இந்த தேங்காய் சேர்த்தீங்க அப்படின்னா அந்த சட்னியுடைய கணுசம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு ஒருவேளை தேங்காய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அதை வேணால் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தேங்காவையும் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நல்லா பழுத்த தக்காளி பழமா ஒரு தா நாலு தக்காளி பழத்தை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே ஒரு ரெண்டு கொட்டை அளவுள்ள புளியும் சேர்த்துக்கோங்க. தக்காளி பழத்தை லைட்டாக டேஸ்ட் பண்ணி பாருங்க, கொஞ்சம் புளிப்பு சுவையாக இருந்துச்சுன்னா அந்த புளியினுடைய அளவை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இப்போ அந்த தக்காளி பழம் நல்லா வதங்குறதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சட்னிக்கு தேவையான உப்பையும் நம்ம இது கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. முதல்ல ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு கம்மியாக வச்சு இந்த தக்காளி பழம் நல்லா சாஃப்டாகிற தண்டிக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் புதினா தலைகள், கொத்தமல்லி தலைகள், ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒருவேளை இதில் எந்த ஃப்ளேவர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அதை அதிகமாக சேர்த்துட்டு மற்றதோட கம்மியாக சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதா இருந்தாலும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது வந்து டேஸ்ட்டை நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு சிலருக்கு புதினா வாடை வந்து அந்த அளவுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் விட்டுட்டு கொத்தமல்லி தலைகளை அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஆனால் ரெண்டுல ஏதாவது ஒன்று சேர்த்தீங்க அப்படின்னா அந்த சட்னியுடைய மனமும் டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம வதக்கின கடாயிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலம்பி அதையும் சேர்த்துக்கோங்க.
ஒருவேளை உப்பு காணலன்னா நீங்கள் பார்த்துட்டோட போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிடலாம். இதை ரொம்ப மைய விழுதுபட அரைச்சிடாதீங்க. லைட்டாக ஒரு எண்பது சதவீதம் அளவுக்கு அரைக்கிற மாதிரி பார்த்துட்டு இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம தாளிப்பு இதுக்கு கொடுக்க போகிறோம். இதுக்கு சூப்பரான தாளிப்பு ஒன்று கொடுத்துருங்க. ஒரு சின்ன பேனை ஹீட் பண்ணி மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையுமே நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு இனுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சொத்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காயத்தூள் சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கிடலாம், அப்படி இல்லைன்னா வேண்டாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த சட்னி மேலே இப்படி கொட்டிருங்க. நல்லா கலக்கிட்டு சர்வ் பண்ணுங்க. சுட சுட இட்லி தோசை வச்சு சாப்பிட்டு பாருங்க. இந்த சட்னி அது கூட அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். எத்தனை இட்லி தோசை சாப்பிட்றோம் நம்மளுக்கே தெரியாது. ஒரு காரசாரமான சாப்பிடக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வத்தலை அதிகமாக வச்சு இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.